வணக்கம் நண்பர்களே. ஒரு படத்தில் நம்ம பார்த்திப சார் சொல்லுவார், துபாய் பஸ் ஸ்டாண்டை ஒட்டி என் வீடு அப்படின்னு. அதுக்கு வடிவேல் சார் சொல்லுவார், துபாயில் எதையோ பஸ் ஸ்டாண்டு, என்ன இது கூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் சொல்கிற மாதிரியே சொல்லுவார் அப்படின்றாரு. நான் அதை கேட்டு என்ன நினச்சேன், சரி துபாயில் பஸ் ஸ்டாண்டே கிடையாது இருக்குன்னு. ஆனால் அது சுத்த பொய்ங்க, துபாயிலையும் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பாருங்கள், நம்ம வடபழனி பஸ் ஸ்டாண்ட் மாதிரி வடபழனி சிக்னல் பக்கத்தில் பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதே மாதிரி நம்ம வடபழனி பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே சேம் டிட்டோவாக இங்கே யூனியன்லேயும், அதாவது துபாயிலையும் பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம வடபழனி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இதை பார்க்கும்போது நம்ம துபாய்க்கு தானே வந்தோம், திடீர்னு எப்படி வடபழனி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். சுற்றி சுற்றி பார்த்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது நாம் இருக்கிறது துபாய் தான், ஏன்னா துபாயில் ஷேக்கிங் தான் இருப்பாங்க அப்படி சொல்லிட்டு அப்புறம் அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்தேன். ஆனால் நம்ம ஊரில் இருக்க பஸ் மாதிரி தான் இருக்குது. அவர் அப்படியே சுற்றி பார்த்துருக்கும் போது தான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது. எப்படி நம்ம புறநகர் பேருந்துலாம் திருச்சி திருச்சி மதுரை மதுரை கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் சொல்கிறாங்கல்ல, அதே போல் இந்த துபாய் பஸ் ஸ்டாண்ட்லேயும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சார்ஜா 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 அப்படி சொல்லிட்டு இப்போ துபாய்க்கு பக்கத்தில் இருக்கிற புர்ஜுமன் புர்ஜுமன் சார்ஜா சார்ஜா அஜிமா அஜிமா அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி மதுரை கோயம்புத்தூர் சேலம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு கேட்க சிரிப்பாக இருந்தது. ஏய் அட நம்ம ஊர்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். கிட்டத்தட்ட சென்னையும் இது மாதிரி தான் இருக்குது. உண்மையை சொல்ல போனால் சென்னையும் பல இடத்துல துபாய் மாதிரி தான் இருக்குது. துபாயும் சென்னையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன துபாயில் ரெண்டு மடங்கு ஏன் மூணு மடங்கு வெயில் அதிகம், சென்னையில் கொஞ்சம் வெயில் கம்மி. அதாவது நான் இந்த பெங்களூரு பாம்பே இங்கெல்லாம் போயிட்டு வந்து நம்ம சென்னையை ஒப்பிடுவேன், என்ன சென்னையில் இவ்வளோ வெயில்னு. ஆனால் துபாய்க்குள்ளே ஒப்பிடும்போது சென்னை வெயிலும் ஒரு வெயிலே கிடையாது. இனிமேல் நான் சென்னை வந்தேன்னா எனக்கு வெயில் பெரிய விஷயமா தெரியாதுன்னு நம்புகிறேன். ஏன்னா துபாயிலேருந்து துபாய் வெயிலில் பட்டு பட்டு எனக்கு உடம்பே மரத்து போச்சு. அதனால் ஸ்ட்ரைட்டாக இனிமேல் சென்னை வந்த பிறகு நான் என்ஜாய் பண்ணுவேன் அங்கே இருக்கிற கிளைமேட்டை நம்புகிறேன். சென்னை இருக்கிற வரைக்கும் எனக்கு தண்ணியோடைய வேல்யூ பெருசாக தெரியல. ஏன்னா மழைலாம் சென்னையில் அசால்ட்டு, எங்கே பார்த்தாலும் வெள்ளமாக ஓடிட்டுருக்கும். ஆனால் இப்போ நான் துபாயில் இருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொரு சொட்டுடைய ஒவ்வொரு சொட்டு தண்ணியுடைய வேல்யூ எனக்கு நல்லா புரியுது. பாருங்கள், இதான் இங்கே இருக்கிற Koyambedu bus stand. Koyambedu bus stand மாதிரி யூனியன் பஸ் ஸ்டாப்பு. எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். எல்லாம் பஸ் நிற்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்டதான், வேறு ஒன்றும் இல்லை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பஸ் ஸ்டாண்ட் தான். நான் எக்ஸ்ட்ரா பில்டப்லாம் எதுவுமே சொல்லலை. இங்கே பாருங்கள், இது வந்து மக்கள் உட்கார்றதுக்கு ஒரு செட்டிங் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது பக்கத்தில் தெரிகிற இதை சுற்றியும் இருக்க எல்லாமே பஸ் ஸ்டாண்ட் தான். இங்கே பாருங்கள், யூனியன் பேருந்து நிறுத்தம்னு போட்டுருக்கு பாருங்கள், யூனியன் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு எப்படி பிரம்மாண்டம் கட்டியிருக்காங்களோ, நம்ம வடபழனி பஸ் ஸ்டாண்டு எப்படி பிரம்மாண்டமோ, அதே போல் நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எப்படி பிரம்மாண்டமாக இருக்கோ, அதுக்கு கொஞ்சமும் சளைக்காமல் எங்கேயும் பெரிய பஸ் ஸ்டாப் கட்டி வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாப் சுற்றி எவ்வளோ பெரிய பில்டிங்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்கு பக்கத்துலவே சில்லுன்னு இருக்கிறதுக்காக இது மாதிரி நீரேற்று நிலையெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள்.